அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி பாஸ்மதி அரிசி வச்சு சிக்கன் பிரியாணி, அதுவும் நம்ம அரைச்ச பார்த்தீங்களா சில்லி பேஸ்ட் வச்சு சேர்ப்போம். வாங்க அந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை சைஸ் பட்டை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்படியே சேர்க்காம இதை உடச்சி பட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிட்டேன். அப்படியே ஒரு ஸ்பூன் அளவு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன்.
கல்பாசி ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து ஸ்டார் அனிஸ் ரெண்டே ரெண்டு இது வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னா ரவை பதத்துக்கு கொர கொரண்டாக இருக்கணும். இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். அகலமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவு நான் சேர்த்துருக்கேன். எண்ணெயானது சுடேறி வந்துடுச்சு.
பெரிய வெங்காயம் மூணு அளவில் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம் அளவு இருக்கும். அந்த வெங்காயத்தை நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது வதங்கி நம்மளுக்கு நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் இந்த வெங்காயத்தை நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும்.
கோல்டன் கலரில் வெங்காயம் வரமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கணுங்கிறது வந்து நிமி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது, வேணுங்கிறத பார்த்துக்கங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வதங்கி வரணும்.
இஞ்சி பூண்டை பச்சை வாசனை போகணும். புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதே மாதிரி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் இதோட நான் சேர்த்துட்டேன்.
சேர்த்துச்சு இது எல்லாமே வந்து நல்லா நான் கலந்து விட்றேன். இந்த புதினா கொத்தமல்லியானது இந்த மசாலாவிலே வதங்கி லைட்டாக வந்து நம்மளுக்கு வந்து சுண்டி வரணும், அது சுருங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சுருங்கி வந்துடுச்சு.
அதுக்கடுத்து தக்காளி மூணு பெரிய தக்காளியும் அதே மாதிரி பச்சை மிளகாய் ஏழு பச்சை மிளகாய் நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன்.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து தக்காளி நல்லா அந்த மசாலையோட மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த தக்காளியானது நம்மளுக்கு வதங்கி லைட்டாக வந்து பேஸ்ட் மாதிரி வரணும். இந்த சமயத்தில் நான் வந்து மிளகாத்தூளானு சேர்ப்பேங்க. நான் அதுக்கு பதிலாக அரைச்ச சில்லி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் சேர்க்க போகிறேன். இது எப்படி அரைக்கணுங்கிறத வந்து நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கங்க. இந்த மாதிரி நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். சேர்த்துட்டு நீங்கள் உங்கள் காரத்தை அந்த பக்கம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வரேன். மிக்ஸ் பண்ணி போதே இந்த தக்காளியும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி இந்த பச்சை மிளகானது வதங்கி நல்ல ரெட்டிஷ் கலரில் வந்து நம்மளை பிரியாணி கிடைக்கும். இந்த மாதிரி மசாலா வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வருது பார்த்திங்களா. இந்த சமயத்தில் ஒரு கிலோவானது சிக்கன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனானது நான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா தோலோடையும் கொஞ்சம் வந்து தோல் இல்லாமல் தான் நான் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனானது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது சிக்கனுக்கும் சரி மசாலைக்கும் சரி ரைஸ்க்கும் தேவையான அளவு உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன்.
அரிசிக்கும் சிக்கனுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்தே வந்து உப்பு நான் இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு அடுத்து கெட்டியான தயிர் வந்து இரநூறு எம்எல் வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரானது ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, மீடியமான புளிப்பில் இருந்தாலே போதும். சேர்த்துட்டு அடுத்து கரம் மசாலா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கரம் மசாலா எல்லாத்தையுமே இப்போ வந்து நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நான் கலந்து விட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன்லேயும் சரி இந்த மசாலையும் சரி நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து நம்மளுக்கு வந்து குழம்பு பதத்துக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி வரும். இடையில நம்ம ரெண்டு மூணு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா மசாலா எல்லாமே அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சும் அதே மாதிரி வந்து நம்மளுக்கு மசாலையும் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நான் இடையில சொன்ன மாதிரி ரெண்டு மூணு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வெந்து அதே மாதிரி நம்மளுக்கு எண்ணெயும் சரி மசாலையும் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த தான் என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு. இந்த கப்பில் ரெண்டே கால் கப் அளவு பாஸ்மதி அரிசி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் தண்ணி வந்து அஞ்சு கப் அளவு வந்து இப்போ நான் இதோட சேர்க்க போகிறேன். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே இப்போ நான் இதோட நான் சேர்த்துட்டேன். மெஷர் பண்ணி வச்ச தண்ணியை சேர்த்துட்டு அதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போதே நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி சிக்கன் நம்மளுக்கு வந்து வெந்து கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தண்ணியானது நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலையும் சரி தண்ணியும் சரி நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது பாஸ்மதி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாஸ்மதி அரிசி வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த பாஸ்மதி அரிசி வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசி எல்லாத்தையுமே இதோட சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப வந்து ஹார்டாக பண்ணோம் அப்படின்னா அரிசி உடஞ்சிடும், ஏன்னா ஊற வச்ச அரிசி. இப்போ அரிசி எல்லாத்தையுமே வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு தண்ணியும் சரி அதே மாதிரி அரிசியும் சரி நல்லா வந்து கரெக்டான பதத்தில் வரணும். இடையில வந்து ஒரு தடவை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சமயம் உப்பு உரப்பு போதுமான அளவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வேக வேண்டியது இருக்குது. அதனால் திரும்ப நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த தண்ணியும் அரிசியும் சரியான பதத்துக்கு வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு வந்து சரியான பதத்தில் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து திரும்ப ஒரு தடவை வந்து நான் மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். அப்போ தான் மேலே இருக்க தண்ணி எல்லாமே வந்து கீழே போய் அதே மாதிரி ஈக்குவலாக நம்மளுக்கு வந்து குக்காகி வரும். அதுக்காக நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து அப்படியே வந்து கீழே தோசைக்கல் ஒன்று வச்சுட்டு அதே மாதிரி மேலே வந்து நான் துணி போடுறேன். நீங்கள் பேப்பரோ இல்லை அலுமினியம் பாயிலோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து துணி வச்சுட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இது மேலே இதுக்குரிய முடியை வச்சுட்டு அதே மாதிரி எல்லா பக்கட்டும் காற்று போகாத மாதிரி கனமான கல் ஒன்று இது மேலே எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே நான் தம்க்கு வரேன். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே பிரியாணியோட ஸ்மெல் செம்ம சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கு ஸ்பெஷலே வந்து நெய் தான். நான் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது இப்போ வந்து நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த நெய்யானது எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நல்லா நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கிற ரைஸ் வந்து கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்கிற ரைஸ் வந்து மேலே வர மாதிரி நான் ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது நான் சேர்த்துக்கிறேன். நெய்யானது சேர்த்ததுக்கப்புறம் இந்த நெய்யானது நம்மளை பார்க்கும்போது நல்லா உருகி வரும். வரும்போது நெய்யானது எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதே மாதிரி லைட்டாக வந்து நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அதே துணியை போட்டுட்டு அதே மாதிரி அது மேலே மூடி போட்டு மூடிட்டு அது மேலே கனமான கல் ஒன்று எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே தம்முக்கு விட்றேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் திரும்ப திரும்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம இப்போ தம்முக்கு இருந்த பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு பிரியாணியானது அரிசி வந்து செம்ம சூப்பராக வந்து நம்மளுக்கு மலர்ந்து வந்திருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், அடியும் பிடிக்கல. அதே மாதிரி நம்மளுக்கு அரிசியும் மலர்ந்து சிக்கன் வந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. அரிசியை உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி காட்டும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அடியும் பிடிக்காது, அதே மாதிரி எல்லா பக்கத்தையும் ஈவனாக குக்காகி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது நீங்கள் தெரியுது பார்த்தீங்களா, சிக்கன் வந்து எவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு வந்து ஜூஸியாக வந்திருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்கணும். இதை வேற ஒரு பிளேட் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து ஸ்மெல்லும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அரிசியும் செம்மையாக இருந்துச்சு, உதிரி உதிரியாகவும் நல்லா மலர்ந்துச்சு. நீங்களும் இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.